வணக்கம் மக்களே. ஒரு அருமையான இடம் ராதாபுரத்தில். வீடு கிடைக்கிறது பெரிய கஷ்டம். அதோட பெரிய விஷயம் வந்து இடம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு அருமையான இடம் அந்த ராதாபுரம் ஊருக்குள்ளே க இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஊருக்குள்ளேயே ஒரு நாலரை சென்ட் இடம் கிடக்கு. ஒரு அருமையான ஒரு இடம். ஊருக்குள்ளே இடம் கிடைக்கிறது, அதுவும் எம்டியாக இடம் கிடைக்கிறது பெரிய ஒரு விஷயம். ராதாபுரத்தில் வீடு கட்டி இருக்கணும், புதுசாக இருக்கணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நா நாலரை சென்ட் இடம், அருமையான இடம்னே சொல்லலாம். பார்ட்டி வந்து சென்ட்டு ரெண்டரை லட்ச ரூபா அப்படி சொல்கிறாப்புல. ஆனால் நம்ம பிடிச்சி கிடிச்சி முடித்தோம்னா ரெண்டுக்கெலாம் முடிச்சிடலாம். கண்டிப்பாக ராதாபுரம் ஊருக்குள்ளே இடம் வேணும், ராதாபுரம் ஊருக்குள்ளே வீட்டு மனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பாக முடித்து கொடுத்துடலாம். சிங்கிள் பார்ட்டி தான், ஒரே ஓனர் தான், ஒரே கையெழுத்தில் வேலை முடிஞ்சிடும். எல்லாமே டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. தேவைப்படுறவங்க நமக்கு மேலே உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.